இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியுமான்னு தெரியல. இப்போ எங்களது வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே கழனி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரம் இருக்குது, சரிங்களா? ஸோ எலுமிச்சை மரம் தெரியல, லெமன். ஸோ அந்த மரம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, டப்புன்னு வந்து காஞ்சி போயிடுதுங்க. ஸோ அது ஏன் காஞ்சி போகுதுன்னு எங்களுக்கு கரெக்டாக தெரியல. ஸோ நெட்டில் தேடி பார்த்ததுக்கு தேவையான தண்ணி வசதி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி வசதி இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் எல்லா விஷயமே இருக்குது. பட் ஏன் காஞ்சி போகுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அது உங்களுக்கு காட்டுறேன், உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுது மரம் மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் கொஞ்சம் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நம்ம என்னென்ன ரிப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஸோ இப்போ எங்களுது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன எலுமிச்சை மரம், சரிங்களா? உங்களுக்கு நம்ப மாட்டீங்க, இவன் வேறு ஏதோ ஒரு வீடியோ எடுத்து போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டியாக லெமன் தெரியுதுங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருந்துச்சு. ஸோ ஒரு பரவலாக நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போகுதுங்க. ஏன் காஞ்சி போகுதுன்னு எங்களுக்கு கரெக்டாக தெரியல. சரி ஓகே, இது எந்த காரணத்துக்காக காஞ்சி போகுதுன்னு நம்மள விட்டுலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பூமி தாங்க, சரிங்களா? இப்போ கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரம் இருக்குது. உங்களுக்கு சொன்னேன்னா இங்கே பாருங்க, இந்த பாருங்க, நம்மளுது தாங்க இது. ஸோ
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
லெமன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வச்சுங்க இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்துச்சு. இது மாதிரி லெமன் இருந்தால் கூட நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஏன் அந்த மாதிரி செடி வந்து காயுதுன்றது உங்களுக்கு யாருக்குமே தெரியுமா? தெரிஞ்சால் அது கொஞ்சம் மறக்காமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த ஒரு மரம் தான் நான் காயுதுன்னு பார்த்தா சுற்றி இருக்கிற எல்லா எங்களுது எல்லா மரமே காயுதுங்க. அதுதான் நான் தெரியல, அதில் பீ வெட்டு ஆயிடுச்சா என்ன கதுனே புரியலுங்க. சரி இருங்க, சரி இருங்க காட்டுறேன், இருங்க உங்களுக்கு. இதை பாருங்க, இப்போ டோட்டலாகவே இப்போது 2 எலுமிச்சை மரம் கிடச்சிச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா மரத்திலே நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எலுமிச்சை மரம் ஊருக்கா போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே ஒரு வசதியாக இருக்குதுங்க. சரிங்க, அந்த மரத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு இன்னொரு மரம்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக காயே காய்க்கிறது இல்லைங்க, ஏன்னே தெரில. நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்கள், தண்ணி வந்து ஃபுல்லாக தேங்கி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, தண்ணி அப்போ விடுவோம்.
இதான் நம்ம யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கணத்த கரை இருக்குது, கணத்தக்கான தண்ணி இருக்குது. இங்கே மோட்டருங்க. ஸோ இங்கே மோட்டர் எடுத்தால் தண்ணி இங்கே வந்து குதிக்கும். ஸோ அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா இது செத்து போயிடுது. என்ன ரீசன்னா எங்களுக்கு கரெக்டாக தெரியல, சரிங்களா? சரி ஓகே, அப்படி செத்து போனால் தண்ணி இல்லாமல் செத்து போனால் இங்கே இருக்கிற எல்லா செடியும் செத்து போகல. இங்கே இருக்கிற தேங்காய் மரம் நல்லா வருதுங்க, இங்கே இருக்கிற கொய்யா மரம் நல்லா வருது, இங்கே இருக்கிற மாங்காய் மரம் நல்லா வருது. சப்போஸ் நம்மளுக்கு அது நல்லா இல்லைன்னு தண்ணி இல்லாமல் காரணம் போயிடுச்சுன்னா கூட போதுங்க, புதுசாக போட்டிருக்க மாங்காய் மரத்துடைய இலை இருக்குங்க, அது ஏன் அது மாதிரி ஆகுது அதாங்க தெரியல. சரி அந்த மரம் தான் அது மாதிரி ஆச்சு, சரி இந்த மரமாவது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மரத்துக்கிட்டே வந்து பார்த்தேங்க. பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா பீ வெட்டாகுது. என்னடா இந்த பக்கம் வந்துக்கிறா? இந்த மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போய் இதுன்னா நம்மளுக்கு கரெக்டாக தெரில. இதில் வந்து நல்லா காய் காய்ச்சிருந்துச்சு. ஆனால் இப்போ கரெக்டாக காய் வந்து காய்க்கிறது இல்லை. ஸோ இதுக்கு என்ன பண்ணலான்றது ஒரு ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுது நீங்கள் யாராவது எலுமிச்சை மரம் தோட்டமோ இல்லை எலுமிச்சை மரமோ வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் மறக்காமல் இது பண்ணுங்கள், சரிங்களா?
இதுதான் நம்மளுடைய Instagram பேஜ். இன்னும் ஃபாலோ பண்ண மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை மரத்துக்கு செடிக்கான மரத்துக்கான ஒரு ஐடியா ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாத்தையுமே அது வளர்கிறதுக்கான மருந்தோ தெளிச்சதோ இல்லாட்டி அது யூரியா மருந்து போடுறதோ எல்லாத்தையுமே போட்டுட்டேன். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபால்ட் ஆகுது, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை மரம் நம்மளுக்கு இருக்கிறதால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். ஏன் இது நம்மளுக்கு வச்சிருக்காங்க? இப்போ நம்மளுக்கு எடுத்துக்காட்டு ஒரு எலுமிச்சை மரம் இருக்குது, நம்மளுக்கு ஒரு ஹீட் ஆகிடுச்சோ, ஸோ ஜூஸ் போட்டு குடிக்க நம்ம ஒரு கடையில் போய் வாங்கினா ஒரு 10 ரூபா இருக்குங்க. ஸோ ஒரு வாரத்துக்கு நம்ம டெய்லியுமே கைனிக்கு விசிட் பண்ணுவோம். டெய்லியுமே நம்ம கைனி வந்து நம்மளுக்கு பார்க்குறதால நம்ம எலுமிச்சை மரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுத்து அதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஸோ அதுக்காண்டி இருக்கலாம், அதுக்காண்டி தான் இருக்குது ஒரு விஷயம், சரிங்களா? செகண்டரியாக வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரம் ஊறுகாய் வந்து ரெடி பண்ணுவோம். நம்ம எல்லாரும் சொல்லுவோம் லெமன் ஊறுகாய். ஸோ பாக்கெட் வருது. ஸோ ரியாலிட்டியாக நம்மளே அதை கட் பண்ணி, ஸோ ரெண்டாக கட் பண்ணி நல்லா வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு, ஸோ அது உங்களுக்கு போட்டிருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நாங்களே வச்சுருக்கோம், எங்கள் வீட்டிலே அது இருக்குது. ஸோ அதையே வந்து காய வச்சு அதே ஊறுகாய் அதே போட்டு நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ அது மாதிரி இருக்குது. ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அது யூஸாக இருக்குதுங்க. ஸோ இது மாதிரி இருக்கிறதால தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு மைண்ட் ஃபக் ஆயிடுச்சு. என்னடா இது நம்ம இவ்வளோ நல்லா வச்சுருக்கோம், நல்லா தான் பார்க்குறோம், தண்ணி நல்லா தான் விட்றோம், அப்போ ஏன் அந்த மாதிரி ஃபால்ட் ஆகுதுன்னு எனக்கே தெரில. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த ஒரு விஷயம் இருக்குங்க, சரிங்களா? சரி, மறக்காமல் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மறக்காமல் இந்த விவசாயத்தில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். வேறு மரத்தை ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுங்கள். ஸோ இது இம்ப்ரூவ்மெண்ட் சரி நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணலான்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ விவசாயத்துக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டுன்றது வேணுங்க, சரிங்களா? ஸோ நான்
இதுதான் நம்ம Facebook பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம் தான், ரெண்டு மரம் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் வச்சேன். ஸோ எனக்கு இந்த பிரச்சனை வருதுன்னா, ஸோ ஒரு ஒரு இதுவே அவங்களுக்கு வந்து எலுமிச்சை மரமே வந்து பார்த்திங்கன்னா இதுவாக பண்ணுறவங்களுக்கு இந்த ஃபால்ட்டு கண்டிப்பாக வரும், சரிங்களா? ஸோ அதை அவங்களுக்கு எப்படி சரி பண்ணலான்றது இதுக்கு ஒரு விஷயமா இது இருக்கும், சரிங்களா? ஸோ இதை மறக்காம பாருங்கள். So okay, thank you.